அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் nithiyananda, Nithiy Healthcare இந்த சேனலில் ஒரு புதிய ஒரு பதிவு. ஆம், இது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு மக்களை ஒரு பீதியில் ஆழ்த்திய ஒரு பதிவுன்னு தான் சொல்லணும். உண்மையில மட்டக்களப்பில் வாழைச்சேனை என்ற இடத்துல இன்று 14ஆம் தேதி காதலர் தினத்தை அனைவரும் ஒருவர் நேசிக்கின்ற தினத்தை அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் நேற்று 13ஆம் தேதி நடந்த இந்த சம்பவம் அந்த மக்களை மிகவும் பயத்தில் உறையச் செய்தது, அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன, அதை தொடர்பான தகவல்களை விரிவாக நாங்கள் பதிவில் பார்ப்போம். அதே நேரத்தில் இறுதியில் ஒரு இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குது. வாழைச்சேனை கனிஷ்ட மகாவித்தியாலயத்தில் நேற்று ஒரு சென்ற ஒரு வினோதமான ஒரு ஆள், புது பாடசாலை முடிகிற நாளில் புதுசாக சென்ற ஒரு ஆள் செய்த கலகலப்பு அட்டகாசம் மாணவர்கள் அனைவரையும் கிலேசமடைய செய்து பயத்தின் பீதியில் உறைய வச்சு ஒரு கலங்கடித்த ஒரு சம்பவம். இவற்றை பற்றி விரிவாக பார்ப்போம்.
ஓடி விளையாடாதீங்க, ரோட்ல நிக்காதீங்க, அவதானம் இருங்க மக்கள்.
ஆம், நாங்கள் நேற்று 13ஆம் தேதி அதிகாலை வந்து மட்டக்களப்பில் வாழைச்சேனை நகரம் வந்து ஒரு அல்லோல கல்லோலப்பட்டது. இது என்ன, பொதுவாக அந்த நகரத்தில் இப்படியான அதிர்ச்சியான சம்பவங்கள் இதுவரையும் நடந்ததில்லை. பொதுவாக மட்டக்களப்பில் பொதுவாக தெரியும், மட்டக்களப்பு ஹாவரன் அங்கால பக்கங்களில் பொதுவாக அந்த மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இடையிலான ஒரு மோதல் நிகழ்வு நடந்து கனகாலமாக நிகழ்ந்து வருகிறது, உங்களை அனைவருக்கும் தெரியும். ஆம், எல்லைப்புறங்களில் மனிதன் யானை மோதல் இது பொதுவாக அந்த எல்லைப்புறங்களாக நடந்து வந்தது. இப்போ நகரத்தின் மையப்பகுதிக்கும் வந்திருக்குது. இப்போ இது அந்த மக்களிடையே பெரிய அச்சத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்பட்டிருக்கு. யானை மனித முரண்பாட்டால் ஏற்படுகின்ற மனித உயிரிழப்பு சராசரியாக அதிகரித்து கொண்டு போகுது. 2021லேருந்து 24 இந்த காலப்பகுதியில் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சராசரியாக 150 மனித உயிரிழப்புகள் என்ற கணக்கில் சராசரியாக இருக்குது. அப்போ இந்த உயிரிழப்பு சம்பவங்களுக்கு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தாலும் நேற்று வாழைச்சேனை நடந்த ஒரு வித்தியாசமான சம்பவம். இந்த திடீரென்று நகருக்குள்ள ரெண்டு யானை பூந்துட்டு வீதியால் சென்று கொண்டிருந்த ஒரு பெண்ணின் உயிரை பறித்ததுடன் மேலும் பலரை காயப்படுத்தி ஏராளமான சொத்துக்களை சேதப்படுத்தி இருக்குது. இந்த பொதுவாக இந்த அடர்ந்த காட்டு பகுதியில் தான் இந்த யானையால் அதிகமாக காணப்படும். ஆனால் மக்கள் நடமாட்டம் உள்ள வாழைச்சேனை நகருக்கு உள்ளுக்கே பூந்தது எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. இந்த விளக்கத்தை நாங்கள் பார்த்தோம்னா உண்மையிலே நாங்கள் மனுஷன் பல்வேறு விதமான புதிய புதிய அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டு வைக்கல காடழிப்பு, சனத்தொகை பெருக்கத்தின் காரணமாக காடழிப்பு கடுமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இதனால அதே நேரத்தில் யானைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டு போகுது. இப்போ அதுகளோட வாழ்விட எண்ணிக்கை அதிகரிக்கிறதாலையும் காட்டழிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதாலையும் அதில் இந்த வாழ்விட பரப்பு குறைகிறது. அப்போ இதுக்கேற்ற மாதிரி கடந்த காலத்தில் அரசுகள் பல்வேறு நடவடிக்கை எடுத்தாலும் இலங்கையில் 70களில் 6000 மனிதர்களுக்கு ஒரு யானை தான் இருந்தது. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 3000 மனிதர்களுக்கு ஒரு யானை என்ற கணக்கில் யானையின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறதாக கருதப்படுகிறது, கணக்கெடுப்பு ஒன்று சொல்லுது. ஆனால் இப்போ சடுதியான இப்படியான மாற்றங்கள் காரணமாகவும் அதே நேரத்தில் அண்மையில் ஏற்பட்ட இந்த புயல்கள், சடுதியான வானிலை மாற்றங்கள், இப்படியான பல்வேறு இதுகளாலையும் அவர்களுடைய வாழ்விடங்கள் பாதிப்படையுது. இதன் காரணமாகத்தான் இந்த மனித மிருக முரண்பாடுகள் உருவாகுது. இந்த யானைகள் தங்களது வளமையான வாழ்விடங்களை விட்டு மனிதர்கள் உள்ள இடங்களுக்கு வழிமாறி வருவதோ அல்லது தேடி இரைகளை வருகிறதோ அதன் போது இந்த மனிதர்களை தாக்குகின்ற நிகழ்வுகளும் நடைபெறுகிறது. இது தற்காலத்தில் நாங்கள் இப்போ போய்களை பார்த்துருப்போம், பல்வேறு இடங்களில் இந்த வேலிகள் அமைக்கிற செயற்பாடுகள்லாம் இருக்குது. ஆனால் அது பெரிய அளவில் உதவி செய்கிறதாக இல்லை. இதே நேரத்தில் நாங்கள் பார்த்தீங்கன்னா வருடாந்த உயிரிழப்பு வந்து இந்த யானையில் 2015ஆம் ஆண்டு 63 உயிரிழப்பு, அது படிப்படியாக அதிகரித்து 2024 155 காணப்பட்டிருக்கு. உங்களில் எத்தனை பேர் இப்போ எனக்கு பல இடங்களில் வீதியால் பயணிக்கும் போது இந்த யானைகளோட அனுபவம், இப்போ வீதியில் கண்டது இல்லை வழி மறிச்ச அனுபவங்கள் இருக்குது. ஹபரணையில், கதிர்காமத்துக்கு செல்லும் வழியில், புத்தளத்தில், ஏன் மாங்குளத்தில் கூட அப்படி அனுபவங்கள் இருக்குது. உங்களில் தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களில் எத்தனை பேருக்கு இந்த அனுபவங்கள் இருக்குது? நீங்கள் வீதியால் சென்று கொண்டிருக்கும் பொழுது யானை வீதியோரங்கள் கண்டிருக்கிறீர்களா அல்லது உங்கள் பாதையை மறித்த அனுபவங்கள் இருக்கா? தயவுசெய்து உங்கள் அனுபவங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். சம்பவம் பலருக்கு விசனத்தை உருவாக்கியது. புதுமுக அட்மிஷன், நியூ அட்மிஷன் வந்திருக்கிறதா, பாடசாலையும் சேர்வதற்கு யானை வந்திருக்கிறதா என்ற மாதிரி பல வார மக்கள் பேசிக்கொண்டார்கள். ஆம், Nithiy Healthcare இந்த சேனலுக்கு புதியவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இந்த வீடியோக்களை பார்க்கலாம்.